Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
கோழி கூவையிலே நான் பார்த்தேன் நேரத்திலே, தவிக்கிறேன் நான் துடிக்கிறேன், தவிக்கிறேன் நான் துடிக்கிறேன். ஏ மச்சா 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 மச்சா. நீராடும் நேரத்திலே நான் பார்த்தேன் முகத்திலே,
நீராடு நேரத்திலே நான் வந்த மோகத்திலே
நீராடும் நேரத்திலே நான் பார்த்தேன் முகத்திலே, நாளத்தி நாளானது நாத்தையி நாளானது. கெட்ட நாயந்தா நாயந்தா பொண்ணு தாயந்தா நான் சொர்க்கத்தை தொட்டிடலாம்.
வெட்கத்தை விட்டு புட்டா நானும் சொர்க்கத்தை தொட்டிடுவேன். கோழி பூமையில
கோழி ஏன் வருதாம்சம்
நீ மைதானத்தில்
உண்மையான மைதானத்தை நானும் விளையாடவா,
உண்மையான மைதானத்தில்
நான் விளையாடவா போதிலே உங்கள் தொந்தரவு தாங்கவில்லை. நீங்க தனி பெற்று புட்டா மயந்தா கெட்ட நாயந்தா தாயந்தா பொண்ணு தாயந்தா
ஐயோ ஐயோ, நீ சொர்க்கத்தை
நானும் சொர்க்கத்தை தொட்டிடுவேன். கோழி பூமையில
தட்டுக்க தட்டுக்க நான் வந்தேனே என் சகிய, என் தோழிகளா, நான் பொன்னுருவி பாது அந்த சந்திர உதயம் போல. ஐயோ கடவுளே, ஐயோ
ஏய் ஏய், இட்டு மாடா புருஷ கம்பெனிக்கு.
கால ஆட்டத்தையும் பொம்பளை போறாங்க, லேடிஸ் மாதிரி இருக்கிறீங்க சார்.
லேடிஸ் போலையா?
இந்த வயிற்று காட்டு.
அத்தை வந்துருக்காங்க பாரு.
அத்தையா?
ஆமா.
அம்மா உனக்கு இந்த வா.
அம்மாவா? எவ்வளோ பேர் தான் அம்மா ஆக்குவீங்களோ?
ஏய் ஏய், கம் ஆன்.
நீ ஆம்பளை இருந்தா கூட பரவாயில்ல.
நாட்டிய மாதங்களா?
ஆமாங்க.
சபாஸ், அந்த கடல் கண்ணி அழைத்து வா.
கடல் ஒரு பீஸ் வரக்கூடாது.
ஓ, அழைத்து கொண்டு வா, சீக்கிரம் போ.
வந்தார்
கல்லு மலை மேல கௌதாரி வெள்ள நடக்குது பாரு, அதை பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே.
வேகமா வேகமா தான் ஐயா.
கல்லு மலை மேல கௌதாரி வெள்ள நடக்குது பாரு, அதை பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வேலவனே.
அந்த கல்லு மூலம் மேல, அந்த கல்லு
மாவட்டம் சோலையில நீலமயில் மயில் நடக்குது பார், அதை பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வாழ்பவர்.
மாவட்ட சோலையிலே,
என்னடா வேலை பாரு நீ?
இந்த மாவட்ட சோலையில
வெள்ளிக்கிழமையில நானும் விடுமுறை கையில
வெள்ளிக்கிழமையில நானும் வெள்ளிக்கிழமையில நானும் விடுமுறை.
வெள்ளிக்கிழமையில நானும் உடுமொழிகையில
ஏய் சுமார்
சிறப்பான நாட்டியம்.
வா.
நீதானா
ஆமாண்டா.
ஒல்லி குச்சி உடம்புக்காரி.
ஏய் உடம்புக்காரி
அப்பயே பார்த்துருக்க கூடாது.
எதுக்கு?
போன் நம்பர் வாங்கி போயிருப்பேன்.
நான் போனே யூஸ் பண்ணலடா.
சிம் கார்டே கிடையாதா?
கிடையாது.
சிறப்பான நாட்டியம்.
நாட்டியம் ஆடினா என்ன தருவேன்?
காயின்ஸ் காயின்ஸா தருவேன்.
காயின்ஸ் எப்படிடா வெயிட்டா இருக்கும், தூக்கிட்டு போக முடியாது.
நோட்டா வேணுமா?
ஆமா.
இளவரசர் உன் நாட்டியத்தை பார்க்க அங்க யூடியூப்ல வச்சுக்கிற உள்ள.
எங்க இருக்கிறாரு? உண்மையாகவா இளவரசரு?
அழகி அன்பே, நீ காட்டுறது மன்னருக்கு அப்படி கிளம்பணும்.
ஆஹா. ஐயோ காட்டுறது ஏய் என்னது
மனசு மனசு பணம் கொடுக்கறதுக்காக மனசு வரணும்.
அதான் அதைத்தான் சொல்லணும்.
கிளம்புத கிளம்பு. ஏய்
மனசு கிளம்பணும்.
என்ன நான் காட்டுடா, நான் காட்டுடா, நீ பாப்பியா?
நாட்டி
பொம்பளை நீ காட்ட சொல்ல, ஆம்பளை நான் பார்க்காம இருப்பேன்.
என்ன பண்ணுவ?
நீ காட்ட போற, நான் பார்க்க போறேன்.
காட்ட போறேன், பார்க்க போறேன்.
ஆட்டம்
விளையாடுகிறார்.
அமைச்சர் உன்னை உக்காந்து பார்க்க போறாரு.
ஏய் சித்தப்பாடா எனக்கு, எங்க சித்தப்பா, எங்க சித்தி பாரு, அது சித்தி.
இது சித்தப்பாவா? அவர் வைக்காத ஆப்பா சித்தப்பாவா?
நீங்க நாடு இடத்துல
கொலை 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 கொலா கொலை.
பலாசலையா?
சீக்கிரமா நாட்டியம்.
அப்படியா? வித்தார களி வள கொஞ்சம் பாரு, வித்தார களி வள கொஞ்சம் பாரு, இவ தொட்டா உடம்பில் ஒட்டி கொள்ளும் சேரு, கத்தாழ புள்ளிதான் நாட குத்தாக சிரித்தேனா, சந்தான கிளி சந்தான கிளி சந்தானா,
இவளை கொஞ்சம் பார். ஏன் சந்தான கிளி சந்தான கிளி சந்தானா
சந்தான கிளி சந்தான கிளி சந்தானா
நீரோடு வைகையில நீரானவ நிமிர்ந்து
யாழவே
நடந்து நடந்து கைகள் தோறானவ
நீரோடு வைகையில நீரானவ நிமிர்ந்து நடந்து வந்தா தேரானவ, மாறாத வாக்கு சொல்லும் சீரானவ, மரசீர வேறாருமே செந்தாழம்பு நல்லா இருக்கும்
அந்த குத்தா முள்ளு குத்தாதா, தொட்டா முள்ளு குத்தாதா, தொட்டா முள்ளு குத்தாதா,
செந்தாழம்பு நல்லா இருக்கும் கொத்தாதா வந்தாலும் தான் போனாலும் தான் முண்டா கண்ணு சுத்தாதா கொய்யாத கொய்யா கனி நான் தானையா கொண்டாட எங்கும் பல ஆண்டாதையா என் ஊரிலே என் போலே பெண்ணு வந்ததுதான்.
நீதானப்பா குத்தால கண்ணில் கொஞ்சம்
நீ என்ன தென்மதுர அரசாணியா,
நிஜமாக வந்திருக்கும்
நீ என்ன அரசாணியா, நிஜமாக வந்திருக்கும் அலிராணியா.
தென்மதுரை அரசாணியா நிஜமாக
நான் என்ன என்ன கொண்டு நடக்காதமா, நடந்தா கையா கிட்ட நடக்காதமா, இல்லாதத பொல்லாதத எல்லோருக்கும் சொல்லாதே,
இல்லாதத பொல்லாதத உயிராண்ட சொல்லாத,
இல்லாதத பொல்லாதத எல்லோருக்கும் சொல்லாதே.
இலாண்ட சொல்லாத, வந்தால் என்ன போனால் என்ன.
பெண்ணாக பிறந்தாலே பெரும்பாக்கியோ, முன்னோர்கள் சொன்னதடி ஒரு வாக்கியோ, வாயாடியே உன் போலே பெண்ணின் புகழ் மகோ தன்னாலே.
அடாடாடா ஆஹா
கண்ணிய வர கொஞ்சம் பாரு, முளையவளை விட ஜோரி. கண்டாம கிளி கண்டாம கிளி கண்டாம கண்டாம கிளி கண்டாம.
பலே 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 சபல் வாழ்க வாழ்க வாழ்க.
வாங்க.
மன்னா, நாட்டியம் எப்படி இருந்தது?
சிறப்பாக இருந்தது, சிறப்பாக இருந்தது.
அது மட்டும் நாம் ஆனந்தமா பேசிக் கொண்டிருக்கிறோம்.
அல்ல
ஏதோ ஆராய்ச்சி பண்ணிருக்கிறேன்.
இருக்கிறது யாரும் தெரியவில்லையே.
ஆராய்ச்சி மணி
ஐயா, உங்க நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
என்னடா கேஸ் இது?
ஐயோ,
அம்மால வைக்க போற கேஸு
இந்த பொண்ணை எனக்கு நாமா?
காரணமா தான் தூக்கி அந்த வரோம்.
ஐயோ, பயமா இருக்குடா எனக்கு.
பயப்படாத.
தம்பி, என்னுடைய நாட்டிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பை அத்தனை நடக்கிறதா?
நடந்தது என்ன?
நடந்தது என்ன விளக்கமா சொல்லு.
கொலை ஐயா, கொலை,
கொலை,
கொலையா?
மாபெரும் கொலை.
கொலை.
கொலையா?
கொலை நடந்திருக்கிறதா?
கொலை
வணங்க.
மாபெரும் கொலை நடந்திருக்கிறதா?
கொலை என்ன? கொலை என்ன இருக்கிறது?
நடுங்காதான் பெண்ணா.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும்
பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செய்ததே நீதான்.
அமைதியாயிரு, என்ன நடக்கும் என பார்க்கிறேன்.
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
பாய்கோ,
அந்த கொலைகாரன் யார்?
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
யார் என்று உனக்கு தெரியுமா? அப்படி தெரிந்தால் விளக்கமாக எடுத்து எடுத்து சொல்லி உனக்கு வேண்டிய சன்மானத்தை நான் கொடுக்கிறேன்.
கொலை செய்து யாருன்னு உனக்கு தெரியுமா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக, மன்னா, கணம் கோட்டான் அவர்களே,
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. கோட்டார் அவர்களே,
இதற்கு சரியான சீத பெய்தியா?
எனக்கு சீதபதிமா சீதபதி பாவி நீதிபதி அவர்களே,
நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கதற கதற கொலை செய்திருக்கிறார்கள்.
யார் அவன்? யார்
யாரா
யார் யார் யார்
யார் யார்? சொல்ற
நம்மள கொலை பண்ணிடுவாங்க பொழுது.
மாடையா.
கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலை செய்தவன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
சொல்லு சொல்லு சொல்லு.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைஞ்சது போல இருக்கும்.
அப்படியா?
மன்னா, இந்த ஏழை பெண்ணை
கொலைகாரன் யார் சொல்?
ஏழை பெண்ணை
கதற கதற கற்பழித்து கொலை செய்த குற்றவாளி யார்?
கொலை செய்தவன் யார்? யார் அவன்? யார் சொல்லுப்பா, விளக்கமா சொல்லு.
கொலைகாரன் யார் சொல்லு?
ஏன் ஐர
கொலைகாரன் யார்?
ஐர ஐர, அழாதப்பா அழாத,
கொலை இந்த
கொலைகாரன் யாரா?
விளக்கமா சொல்லு.
ஆ ஆ அம்மா, உண்மையா சொன்னா அவன் குத்துவாங்க.
யார் கொலைகாரன்?
ஐயோ ஐயோ, முருகுறாண்டி அம்மா.
கொலைகாரன் யார் சொல்லு? சால சால
எவனோ கொலை பண்ணான், எவ்வளோ செத்தா, நம்ம உயிரை நம்மத்தான் காப்பாத்திக்கணும்.
சொல்ல யாரு?
கொலை செய்தது யார்?
யார்?
யாரா?
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
ஓடிப்பா. இதுதான்
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன்
யாரப்பா? யார்?
செய்தவன் இந்த நாட்டிலா?
உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா. ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா?
யார் அந்த சதிகாரன்?
உன் நாட்டு அமைச்சர் அந்த கருணாகரன் தான்.
யார்?
இல்லை இல்லை இல்லை,
உம்மால பாடுகொலை மாட்டிக்கலாம்.
இந்த கொலையை நான் செய்யவில்லை. அண்ணா, இவன் ஒரு வேலையில வெட்டி
பையன் என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான்.
தீர விசாரிங்கள வேணும்.
கொலைகாரன் யார் என்று
ஐயா, இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
இல்லை.
அம்மா,
என்னடா ஒரு ஏழை என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலகாரன் குற்றவாளி என்று விரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து இந்நாட்டு மன்னர் இருக்கும் போது தளபதியாரை பார்த்து ஒரு குற்றவாளி என்று உரைக்கின்றார். அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட உத்தமரை பார்த்து ஒரு கொலகாரன் என்று உரைக்கலாமா? கொலகாரன் என்ற உரைத்தை உடைய நாட்டை
போது நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா?
எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கிறது.
சந்தேகமா?
எத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இல்லை இல்லை இல்லை, இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
இல்ல இல்ல
இந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
நன்றாக தெரியும்.
நான் எப்படிப்பட்டவன் என்று. மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவன் சாட்சியாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
எப்படியா பையன்
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேன், மாத்தி மாத்தி சொல்லிட்டேன். கையில பார்த்துட்டு எனக்கு
உள்ள ஒரு கட்டிங் வச்சுக்கிற எடுத்து குடிக்க தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவன் மாட்டிப்பான்.
ஐயோ, கையில வந்துட்டுறா.
மேலேயா பூமாதேவி கீழே கலப்பிக்கிறா, தோலை உரிப்பாங்க, வாங்கிக்கணும்.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே. ஏன் இங்க பையா,
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
என்னம்மா?
ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசே, அமைதியாக இருக்க வேண்டும் சபையில். நீ
பெரியவர்கள் நாங்கள் பேசும் பொழுது
சின்ன பொண்ணு பேசக்கூடாது, ஜாக்கிரதை.
இப்போதுதான் பட்டப்படி முடித்து விட்டு தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக நாங்கள் எதற்கு இருக்கிறோம்?
பெரியவங்க
அமைதியாக இருக்கிற சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
போதத்துக்கு வார்த்தைகள். அமைச்சரே, இது என்னுடைய நாடு, என் தந்தை இந்நாட்டுக்கு மன்னர், நான் இந்நாட்டு இளவரசி. இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும் அனைத்து தகுதிகளும் எனக்குண்டு. அதை சொல்வதற்கு நீயா?
நாட்டு அமைச்சர் நான்.
வாயை மூடும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவருக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
எனக்கு தண்டனையா?
கண்டிப்பாக வழங்குகிறேன். இந்த கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா ஐயா
ஏன் அவன் சிரிக்கிறான்?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம் இந்த கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம்.
எங்கே? எங்கே? ஒற்றாமரை குளம். ஒற்றாமரை குளம்.
ஒற்ற மறை குளம்.
ஐயோ
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான்.
டேய்
வேனுக்கு சொல்லு, சேட்டு கிளம்பலாம் நம்ம.
டேய், அது சுத்தமா டீசலே இல்ல. அதுல
வாங்க, சமாளிக்கிறேன். வணங்க. கொலை நடந்த இடம் அந்த போட்டாமரகுலம்.
பொற்றாமரை குளம், பொற்றாமரை குளம்.
டேய்,
நம் நாட்டிற்கு தண்ணீர் பஞ்சம் அதிகம். ஆமாட்டா, பொற்றாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
உண்மை, இது மறுக்கப்படாத உண்மை. இது
இந்த பெண்ணை நான் கொலை
செய்திருந்தால்.
செய்திருந்தா
ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
உண்மையான வார்த்தை தானே.
உண்மை
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
செய்திருந்தா இந்த கொலைக்கு சாட்சியா?
உண்மை. இந்த கொலைக்கு தளபதியார் தான் கொலை செய்தார் என்பதற்கு சாட்சியாரே?
சாட்சியா?
சாட்சியா?
சாட்சி,
இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சி.
ஐயா
அழாத உண்மை சொல்லு.
ஐயா.